நாட்டுக்கோழி வளர்ப்பகத்தில் பொரித்த குஞ்சுங்களை அதுங்களோட தாய்கள்கிட்டேருந்து பிரித்து இப்போ ஒரு கோழிக்கிட்ட மொத்தமாக கொண்டாந்து விட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது குஞ்சுகள் கிட்ட ஒரு கோழிக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கோம். இது எல்லாத்தையும் ஒரு பத்து நாள் அந்த மாதிரி கூண்டுக்குள்ளே போட்டு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் திறந்து விட்டுருவோம். பிறகு அது இயற்கையாக மேய்ஞ்சி காக்கா, கோ பருந்து, நாய், பூனை அப்படின்னு எல்லாத்துக்கிட்டேயுமே சமாளித்து அதில் மிச்சம் பட்டு வளரக்கூடிய குஞ்சுகள் தான் நம்மக்கிட்ட தாய்க்கோழிகளாக வந்து கிடைக்கும். அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு ரெண்டு ஆண்டு வளர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொடுப்போம். இது வந்து இப்போ முப்பது குஞ்சுகளில் நம்மளுக்கு திரும்ப ஒரு ரெண்டு கோழி மூணு கோழி அந்த அளவுக்கு தான் கூட கிடைக்கும். முப்பது குஞ்சையுமே காப்பாற்றுறது முடியாது. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இயற்கையாக தான் வளர்க்குறோம். அந்த மாதிரி எல்லா இயற்கை பேடி பேரிடரையுமே சமாளித்து வரக்கூடிய குஞ்சு கோழிகள் தான் வந்து தாய்க்கோழிக்கு நல்லா உகந்ததாக இருக்கும்.